நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மாதம் ரூபாய் ஆறாயிரம் இலவச உதவித்தொகை பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு திமுக தலைமையிலான தமிழக அரசு தற்பொழுது தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து வருகிறது இந்த ஆட்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டு உள்ளது குறிப்பாக பெண்களுக்கு பல்வேறு வகையான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன தமிழக அரசு பெண்களுக்காக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலமாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது இந்த தொகையானது ஒவ்வொரு மாதமும் பத்தாம் தேதிக்கு மேல் அவர்களுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது அதேபோல போல அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாயும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாயும் அவரவர் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது தமிழக அரசு எப்படி பொதுமக்களுக்கு நலத்திட்டங்களை செய்து வருகிறதோ அதே போல விளையாட்டு வீரர்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது அந்த வகையில் விளையாட்டுத் துறையில் சர்வதேச மற்றும் தேசிய அளவில் போட்டிகளில் விளையாடி வெற்றி பெற்று நலிவடைந்த நிலையில் உள்ள தலை சிறந்த முன்னாள் வீரர்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் ஒன்று உள்ளது இந்த திட்டத்தில் இணைந்து தமிழக அரசு மாதம் வழங்கக்கூடிய ஆறாயிரம் ரூபாயை பெறுவதற்கு என்ற இணையதளத்திற்கு சென்று விண்ணப்பித்து மாதம் ஆறாயிரம் ரூபாய் உதவி தொகை பெறலாம் இதற்கு சில தகுதிகளையும் தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது தமிழக அரசு வழங்கக்கூடிய ஆறாயிரம் ரூபாயை பெறுவதற்கு விளையாட்டு வீரர்கள் சர்வதேச அளவில் அல்லது தேசிய அளவில் நடைபெற்ற போட்டிகளில் முதல் மூன்று இடங்களுக்குள் பெற்றிருக்க வேண்டும் மேலும் மத்திய அரசால் நடத்தப்படும் தேசிய அளவிலான போட்டிகளிலும் கலந்து கொண்டிருக்க வேண்டும் அது மட்டுமல்லாமல் இந்திய ஒலிம்பிக் சங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒலிம்பிக் சம்மேளங்களால் நடத்தப்பட்ட சர்வதேச போட்டிகள் தேசிய அளவிலான போட்டிகள் அகில இந்திய அளவிலான பள்ளிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டிகளிலும் பங்கு பெற்றிருக்க வேண்டும் தமிழக அரசு வழங்கும் ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையை பெற விரும்பக்கூடிய நபர்கள் கடந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் எட்டு வயதை பூர்த்தி செய்திருக்க வேண்டும் அதேபோல விண்ணப்பிக்கும் நபரின் மாத வருமானம் ஆறாயிரம் அல்லது ஆறாயிரத்துக்கும் கீழ் இருக்க வேண்டும் ஆறாயிரத்துக்கும் மேல் சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள் விண்ணப்பிக்க கூடாது ஆன்லைன் மூலமாக செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது சோ வந்து தமிழக அரசு முன்னாள் விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு சூப்பரான திட்டம் ஒண்ணு வச்சிருக்காங்க அதாவது ஐம்பத்தி எட்டு வயது பூர்த்தி அடைந்த முன்னாள் விளையாட்டு வீரர்கள் இருப்பாங்க இல்லையா அவங்களுக்கு மாதந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பு திட்டம் ஒன்று இருக்கு அதுக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ டபுள் அப்படிங்கிற இணையதளத்துக்கு போயிட்டு விண்ணப்பிக்கலான்னு சொல்லி சொல்லி இதுல வந்து தகுதி இருக்கிறவங்களுக்கு மாதந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படுறதுக்கு இருக்கு தேவைப்படுறவங்க இதை வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்